இன்னைக்கு இருக்கிற ஆட்சியாளர் அந்த கூட்டணி போய் கஞ்சி குடிச்சிருக்கான் பாரு. சரி எஜமா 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 என்ன சொல்றீங்களோ, தொரமா தொர என்ன சொல்றீங்களோ அதை நாங்க கேட்கிறோம். தொர ஐயா ஐயா சாமி சாமி. டேய்
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம இதுக்கு முன்னாடி வரலாறுலாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா கூட்டணி இல்லாமல் ஒரு கட்சி ஆட்சி அமைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். அதுவும் இப்போ இருக்க நிலவரப்படி அதிமுக திமுக ரெண்டு கட்சிகளுமே வந்து கூட்டணியோடு தான் தேர்தல் வந்து சந்திச்சிட்ருக்காங்க. அந்த மாதிரி சூழலில் வந்து Seeman அவர்கள் வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஐயா சாமி அப்படின்னு வந்து கும்பிடு போட்டுட்டு கூட்டணிக்கெல்லாம் என்னாலலாம் வந்து போக முடியாது, அதாவது வந்து ஒட்டுமொத்தமாக கூட்டணிக்கு போகிற எல்லாரையுமே வந்து விமர்சனம் பண்ணி பேசியிருக்காரு. அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா அதிமுக Vijay இவங்களை வந்து நம்ம வந்து சொல்லலாம். ஏன்னா ரீசெண்டாக வந்து அவங்களுடைய கூட்டணி பற்றின பேச்சுவார்த்தை அதை மனசில் வச்சு தான் Seeman உம் வந்து பேசியிருப்பார். அதேமாதிரி வந்து கும்பிடு போட்டுட்டு கூட்டணி போகிறதுக்கு வந்து இது வந்து அணில் கிடையாது, இது புலி அப்படிங்கிற மாதிரி வந்து Seeman நாங்கள் வந்து ஜெயிக்கிறோம் தோக்குறோம், திராவிட கட்சிகள் எந்த கட்சியும் வேணாம், நாங்கள் தனிச்சு நிற்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசின முழு காணொலியை இப்போ நம்ம வந்து பார்ப்போம்.
தூக்கு மரண தண்டனை விதிக்கிறான். என்ன பேச்சு பேசுறாரு பாரு அவரு. அந்நிய அந்நியன் ஆட்சியிலே வாழ்ந்தால் என் அன்னை தமிழ் வாழ்வதெப்படி? அவ கேக்குறான் பாரு, இவ்வளவு பெரிய இனக்கூட்டத்துல அவர் கேக்குறான், அந்த வெள்ளைக்காரன் கேக்குறான், அந்த அந்த ஆளுநர் கேக்குறான், தீரா உன்னுடைய வீரத்தை நான் பாராட்டுறேன், நீ ஒண்ணு செய்ய, நீயே உன் நாட்டை ஆண்டுக்க, எங்களுக்கு வந்து எங்களை பாதுகாக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு ஒரு படையை அனுப்பிடு, பாதுகாப்பு படையை. அதுக்கு பிறகு உன் நாட்டை நீ ஆளு, எங்களுக்கு ஐம்பது விழுக்காடு வரி அனுப்பிடு, ஒரு ஐம்பது விழுக்காடை வச்சு நீ ஆட்சியை செஞ்சுக்க அப்படின்னு. இன்னைக்கு இருக்கிற ஆட்சியாளர் அந்த கூட்டணி போய் கஞ்சி குடிச்சிருக்கான் பாரு. சரி எஜமா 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 என்ன சொல்றீங்களோ, தொரமா தொர என்ன சொல்றீங்களோ அதை நாங்க கேட்கிறோம். தொர ஐயா ஐயா சாமி சாமி. டேய் கேளு கேளு, எங்க ஆள் சொல்றான், யாரு நிலத்தை யார் ஆள்வதற்கு அனுமதி தருவது? டேய் யோசிச்சு பாரு, இருநூத்தி ஐம்பது ஆண்டுக்கு முன்னாடி ஒருத்தன் பேசியிருக்கான்டா, இந்த மண்ணுல இந்த தண்ணியை குடிச்ச ஒரு மகன்டா, அந்த தண்ணியை தான்டா நீ நானும் குடிச்சுக்கிட்டு அவன் விட்ட மூச்சு காற்று இன்னும் இந்த நிலத்தில் உழவுதுடா. அந்த வீர மூச்சை நீ சுவாசிக்கிறியா இல்லையாடா? யாரு நிலத்தை யார் ஆள்வதற்கு யாரடா அனுமதி தருவது? யார் நீ? யாரா நீ?
உன்னை ஆள விட்டதில்லை, உன்னை உள்ள வர விட்டதே தப்புன்னு நினைக்கிறேன் நாங்கிறப்ப. டேய், நாங்க பல்வேறு நாடுகளில் போய் வாணியம் செஞ்சோம்டா, வர்த்தகம் செஞ்சோம்டா. ஆனால் அந்த நாட்டு மக்களை அடிமைப்படுத்தி ஆண்டோமா? எங்கள் வரலாறு அப்படி பதிவு செய்தது உண்டா? சோழ பேரரசர்கள் பல்வேறு நாட்டை வென்றார்கள். எங்கள் புலிக்கொடியை, மாண்புற்ற புலிக்கொடியை ஏற்றினார்கள். எங்களை குடியேற்றினார்களா? அடிமைப்படுத்தி ஆண்டார்களா? சித்திரவதை செய்து சிதைத்தார்களா? என்ன செய்தார்கள்? ஏன்? என் மாண்பு, என்னுடைய பேரன்பும் பெருந்தன்மையும். ஆனால் நீ வணிகம் செய்ய உள்ள விட்டால் எங்களை அடிமைப்படுத்தி உன்னுடைய வீரத்தால் எங்களை வீழ்த்தி ஆளவில்லை, உன் வஞ்சகத்தால் சூழ்ச்சியால் எங்களை ஆள்கிறாய். அதை நான் வெறுக்கிறேன். திருப்பி நீ என்னமோ எனக்கு பிச்சை போட்டு நீ ஆண்டுக்க எப்படி இந்த நாலு சீட்டுக்கு நாக்கு தொங்க போட்டு அலையுமே நக்குறதுன்னு ஆயிடுச்சுன்னா நாய்க்கு குடியாரங்காலும் குஷ்டரோய்காலாம் தெரியாது, நக்கிட்டு போயிடும். அதுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. என்ன எச்சி சோறு திங்கிறதுன்னு ஆயிடுச்சுன்னா எந்த வீட்டுல கூட ரெண்டு எலும்பு விழுமோ அங்கேயே வாழாட்டிடும். அது நாய் ஆட்டம், இது புலி. அது என்னதான் வாழாட்டினாலும் அப்படி பார்த்து சிரிச்சுட்டு போயிடும். புலி புலியோட மோதினா சரி, புலி அணில் எலி பூனை அது அது சிறுமையாயிரும், சிறுமையாயிரும். மிகுதியான் மிக்கவை செய்தாரை தான் தம் தகுதியால் வென்று விடல்ங்கிறாங்க. எத்தனாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி இந்த பேரன் ஒருத்தன் வருவான், அவனுக்கு எழுதி வச்சுட்டு போவோம், மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியான் வென்று விடல். இந்த மாதிரி குறுக்கு மறுக்கா ஓடுறவன் என்ன பண்ணணுங்கிறாரு? பொறுமையிலும் பெருந்தன்மையாலும் வென்று காட்ட வேண்டும் டாங்கிறாப்ல. இப்ப நம்ம என்ன பண்றோம்? பொறுமையா இருக்கும், பெருந்தன்மையா இருக்கும். அவனை அவுத்து விடுறா, அது ரொம்ப திள்ளிட்டு திரியுது, அவுத்து விடுறா காலையை, வாடி வாசல் வச்சு விடுறா அப்படின்னு வாடி வாசலுக்குள்ள விட்டு கவுக்க கவுத்திருவோம்ன்றேனா. அதனால அப்ப என்ன சொல்றாரு? அதெல்லாம் முடியாது, அப்படியெல்லாம் நான் ஆட்சி செய்யணுங்கிறது இல்ல, நீ என்ன செய்ய முடியுமோ செஞ்சுக்கன்ற. துளி கூட பயப்படல, துளி கூட பயப்படல, மரண கொஞ்சம் கூட கவலைப்படல. இப்ப சொல்றாரு பாருங்க, இதே பாரு, இதே முதலமைச்சரா உன்னை ஆக்கிடுறோம். ராஜீவ் ஜெயவர்தனை ஒப்பந்தம் என்ன சொல்லுது? மாநில உரிமை தர்றோம், நீ ஏன் ஆண்டுக்கங்குது. யார? நம்மால அந்த இருக்காருல்ல பின்னாடி, அவனுக்கு பின்னாடி இருக்கார்ல பேர அவன்கிட்ட, நான் என் மாநிலத்தை ஆளுகிற உரிமையை உன்கிட்ட கேட்டு போறான்ல, என் நாட்டை கேட்கிறேன், என் தாய் நாட்டின் விடுதலையை கேட்கிறேன், நீ யாரா எனக்கு ஏன் நாட்டை ஆளுற உரிமையை தர்றது? ரெண்டு பேரும் ஒரே மாதிரி பேசுறான் பாரு. இது இருநூத்தி ஐம்பது ஆண்டுக்கு முன்னாடி, இது இப்ப, இது இப்ப இருபது ஆண்டுக்கு முன்னாடி.
எப்படி இருக்கு? அதனால்தான் தீரனும் அவன் பேரனும். அது மாதிரிதான் இப்ப நானு, நீ யாரா எனக்கு பிச்சை போட்டு நாலு மூணு சீட்டை கொடுத்து என்னை எம்பி எம்எல்ஏ ஆகிறது? நாடு என்னது, உரிமை என்னது, மக்கள் என் மக்கள், நான் மக்களுக்கானவன். அவன் என்னை தோற்கடிக்கட்டும், தோற்பது நான் அல்ல, அவன். என் அப்பன், என் சித்தப்பன், என் மாமன், என் ஆத்தா, என் அக்காள், என் தங்கை தோற்கிறான், நான் அல்ல. எங்கள் தோல்வி தமிழ் பேரினத்தின் தோல்வி, NaamTamilarKatchiயின் தோல்வி அல்ல. ஒரே கோட்டிலே தீரனும் அவன் பேரனும் ஒரே கோட்டில் நிற்கிறோம். அவன் ஒத்துக்கல. கடைசி கட்டத்துல அமைதி பேச்சுவார்த்தை இப்ப அமெரிக்கா வருது. முப்பத்தி ஆறு லட்சம் கோடி பிரபாகரன் உங்க காலுக்கு கீழே வைக்கிறோம். நான் என்ன செய்யணும் அதுக்கு? நாட்டை அடைஞ்சு கொடுக்குறோம், அதிபர் அணிங்க இருந்து ஆளுங்க. சரி, நான் என்ன செய்யணும் அதுக்கு? அந்த திரிகோணமலைய, அந்த கடற்படை தளத்தை எங்களுக்கு முப்பது ஏக்கரை இருபத்தஞ்சு ஆண்டுக்கு ஒத்திக்கு கொடுங்க, அதான் லீஸ். மௌனமா இருந்துறாரு, போயிடுறான். திருப்பி சீனா வருது. சீனா இதையே சொல்லுது. அமெரிக்கா என்ன சொல்லுச்சோ அதே அதே தேவை, அதே டிமாண்ட். என்ன சொல்லுது? இதே முப்பத்தாறு லட்சம், நீங்க அதிபர், நீங்க ஆளுங்க, எங்களுக்கு என்ன என்ன தண்ணு உனக்கு? அதேதான், அதே இருபத்தஞ்சு, அந்த முப்பது ஏக்கரை இருபத்தஞ்சு ஆண்டுக்கு ஒத்திக்கு கொடுங்குது. இப்ப எல்லா தளபதிகளும் பேசும்போது சீனா பெரிய நாடு, பக்கத்தில் இருக்கு, அது தயவுல வாங்கலாம் விடுதலையே. சில தளபதிகள் சீனா பக்கத்துல இருக்கு, மூக்கு அடிக்கடி நீட்டும், வேண்டாம், அமெரிக்கா தயவுல வாங்கலாம். இப்ப இங்க ஒருத்தர் இருக்கான் பாருங்க, அவன் சொல்றான், யாரு நம்ம ஆளு சொல்றான், எந்த எந்த பக்கத்துல அமெரிக்காவுடைய சீனாவுடைய தயவுல விடுதலை அடைந்தால் அது இந்தியாவுக்கு எதிராக போய்விடும், வேண்டாம் என்கிற. இந்த தலைவனுக்கு எதிராக இந்தியா போய்விட்டது. இதுதான் வரலாற்றுல பெருந்துயரம், கொடுமை. தீரனுக்கு கொடுத்த அதே வாய்ப்பை உலக வல்லாதிக்க நாடுகள் நம் தலைவனுக்கு கொடுக்குது. அவனும் மறுத்தான், இவனும் மறுத்தான். அதனால் தீரனும் அவன் பேரனும், அவன் பிள்ளை இவனும். நான் நினைச்சா என்ன பண்ணலாம்? ஒரு இருபத்தஞ்சு முப்பது சீட்டு, ஒரு ஆயிரம் ஐநூறு கோடியை வாங்கிட்டு நான் பாட்டுக்கு, இல்ல எவன் ரொம்ப பேசுறான்னு அவனுக்கு நாலு சீட்டை கொடுத்துட்டு நீ நில்பா நீ நில்பா பாப்பா அப்படின்ட்டு போயிடலாம். செய்யலாமா? அதை செய்யறவனாக இருந்தால் இந்த இடத்தில் நின்று தீரனும் அவன் பேரனும் என்று பேசுவதற்கான உரிமை, தகுதி, நேர்மை, உண்மை ஒரு துளி இருந்திருக்கு. அவன் பேச மாட்டான், பேச மாட்டான்.